உங்களுக்கு தன வரவு குடும்பத்தில் கொஞ்சம் பற்றாக்குறை இருந்தாலும் இந்த மாதம் எல்லாம் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துவிடும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்த ஏட்டிக்கு போட்டி வாக்குவாதங்கள், மனைவியை கூட பிள்ளைகளை கூட இருந்த ஏட்டி போட்டி எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக குறையும். இதுவரை இந்த திருமண தடையெல்லாம் தோஷங்களெல்லாம் விலகி இது இதுவரையும் செய்த பரிகாரங்கள்லாம் வேலை செய்ய போகுது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியம் நடக்கும். நட்பு வட்டாரத்தில் வேலையே பறி போகிற அளவுக்கு கூட ஒரு சூழ்நிலை வரும். அதனால் வந்து எச்சரிக்கையாக இருங்க. சஸ்பெண்ட் ஆகிற மாதிரி சூழ்நிலை இருந்தால் அதை எப்படி தடுக்கணும், அதை என்ன செய்யலான்னு வந்து அந்த ஆலோசனை பண்ணி அது மாதிரி நடங்க. இப்போ வந்து அதாவது வேலை கம்பெனிலேருந்து வேலையை விட்டு தூக்கிட்டுங்களுக்கு கூட மறுபடியும் வேலையை கூப்பிட்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மளிகை கடை, என்னென்ன பிஸ்னஸ் இருக்கோ அத்தனை பிஸ்னஸுகளும், ஆயில் பிஸ்னஸ், இரும்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இந்த மாதம் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதத்தில் வந்து ஆள் பற்றாக்குறை வரும், அந்தளவுக்கு கூட்டம் உங்கள் கடைக்கு வந்து சேருவார்கள். கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது டிசம்பர் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கள் டிசம்பர் மாதத்துக்கான பலனை நாம் மேச ராசி முதல் meena rasi வரை என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, புகழ் வருமா, பணம் வருமா, இந்த மாதம் எப்படி நமக்கு அமைய இருக்கிறது என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். meena rasi சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் மீனராசிக்குண்டான பலாபலன்களை என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பணம் வருமா, புகழ் வருமா, வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்தில் ரிஷப ராசியில் வக்ர நிலை பெற்று அமர்ந்திருப்பது சிறப்பு. அடுத்து உங்களுக்கு உங்கள் ஒன்பதாம் இடத்திலும் சூரிய பகவானும் புதன் பகவானும் ஒன்பதில் அமர்ந்திருப்பதும் மிக சிறப்பு. அதனால் உங்களுக்கு இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பு என்றே வைத்து கொள்ளலாம். எப்படி சிறப்பான மாதம் என்றே வைத்து கொள்ளலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆரோக்கியம் இருந்தால் சின்ன சின்ன உபாதைகள், பிரச்சனைகள், மூட்டு வலி, கை கால் வலி, வயிற்று வலி, இந்த மாதிரி இருந்தால் சின்ன சின்ன உபாதை பிரச்சனைலாம் விலகி உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கப் போகிறது. உங்களுடைய மனக்குழப்பங்கள், முக்கியமாக உங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள், சிந்தனைகள், இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இப்போ ஒரு மாதிரி பேசுவீங்க, அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு வேறு மாதிரி பேசுவீங்க, இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்த அந்த குழப்பங்கள் எல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் மாறப்போகிறது. இந்த மாதத்தினால் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியாக உடல் ஆரோக்கியம் இருக்கப் போகிறது.
உங்களுக்கு தன வரவு குடும்பத்தில் கொஞ்சம் பற்றாக்குறை இருந்தாலும் இந்த மாதம் எல்லாம் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துவிடும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்த ஏட்டிக்கு போட்டி, வாக்குவாதங்கள், மனைவியை கூட பிள்ளைகளை கூட இருந்த ஏட்டி போட்டி எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக குறையும். நீங்களே வந்து அந்த தவறை உணர்ந்து நம்ம பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி தவறை உணர்ந்து திருந்தி நீங்களே வந்து மன்னிப்பு கேட்டு ஒன்று கூடுவீங்க. குடும்பத்திலேருந்து மனைவி கிட்ட அந்யோன்யமாக இருப்பீங்க. மனைவியால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் தான் கிடைக்கும். குடும்ப பெண்களும் உழைத்து உழைத்து ஒரு நல்ல பேர் இல்லைன்ற ஒரு மனஸ்தாபத்தில் இருந்த நீங்கள் இந்த மாதத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். உங்களுடைய ஒரு உங்கள் மதிப்புக்கு மரியாதையும் ச நல்லா உயரும். இந்த மாதத்தில் அக்கம் பக்கத்தினரும் உறவு நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த அந்த மனஸ்தாபங்கள் அக்கம் பக்கத்து வீட்டார்களெல்லாம் விலகி அவங்களே வந்து பேசுவார் அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சை கேட்பாங்க. படிக்கலைன்னு சொல்கிற உங்கள் பிள்ளைகள் நல்லா படித்து உங்கள் நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு, அம்மா வீட்டு சைடு சப்போர்ட், அண்ணன் தம்பிங்க சப்போர்ட், இதெல்லாம் கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய உங்களுடைய அந்த மனக்கவலைகள்லாம் நீங்கள் இப்போ அதாவது நைட்டில் தூக்கம் இல்லாமல் அலைமோதிட்டு இருந்த நீங்கள் இந்த மாதம் சற்று நிம்மதி பெற்று கண்டிப்பாக நல்லா நிம்மதியாக உறங்க போகிறீங்க. வெற்றி மேல் வெற்றி, தடைகளெல்லாம் விலகி கிடைக்க போகுது உங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக அதை தொடர்ந்து விடாமுயற்சி எடுத்துகிட்டே இருங்க. மனம் சோர்வு அடையாதீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற தைரியமாக போங்க. உங்களுக்கு வெற்றி தான் நிச்சயம். ஆனது ஆகட்டும், போனது போகட்டும் என்று சென்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நீங்கள் இருந்த இடத்தில் ஒரு நல்ல மேன்மையான இடமாகத்தான் அமைந்திருக்கிறது. நல்ல முன்னேற்றமாக தான் இருக்குது. இது இதுவரையில் முன்னேற்றம் இல்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டாலும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்றி கொடுக்கும். ஒரு இடம் வாங்குகிற அமைப்பு உண்டாகும். ஒரு வீடு கட்டுற அமைப்பு உண்டாக்கி கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு அதாவது ஒரு வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வீடு மாற்றலாமா அப்படின்னு யோசனை பண்ணி இருக்கவங்க கூட இந்த மாதத்தில் ஒரு அதுக்கான அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வீடு மாற்றலாம். வீட்டு ஓனர் கூட இருந்தால் உங்களுக்கும் வீட்டு ஓனருக்கு அந்த மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக விலகிடும். நீங்கள் வந்து இடம் வாங்கிறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டு கண்டிப்பாக அந்த மாதத்தில் போட்டு வைக்கலாம். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வந்து படிப்பு மேற்படிப்புக்காக வெளிநாடு அனுப்பலாம். மேல் நாட்டில் படிச்சுக்கிற பசங்க ஊருக்கு வர வேண்டிய கூட ஊருக்கு வரலாம். அவங்களோட அக்கறை, அவங்க உடம்புல ஒரு ஆரோக்கியத்தை ஒரு அக்கறை எடுத்துக்குங்க. மந்தமாக இருந்த பசங்க கூட இந்த மாதம் நல்லா நிம்மதியாக படிப்பாங்க, நல்லா மார்க் வாங்க. விளையாட்டுத்துறையில் இருக்கிற உங்கள் பிள்ளைகள் நல்லா விளையாட்டில் ஆர்வமாக அவார்டு வாங்கிட்டு வருவாங்க, கப்பு வாங்கிட்டு வருவாங்க, சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வருவாங்க. ஸ்டேட் லெவல்லேருந்து நேஷ்னல் லெவல்லையும் அப்புறம் இன்டர்நேஷ்னல் லெவலில் போவாங்க. ஸோ அதுக்கான ஊக்கத்தை நீங்கள் செலவு தைரியமாக செலவு பண்ணி ஊக்கம் கொடுங்க. உங்கள் பிள்ளைகள் ஒரு விளையாட்டு வீரர்களாக வந்து உங்கள் முன்னாடி நிற்பாங்க.
உங்கள் சொல்கிற பேச்சு கேட்பாங்க. அப்பா பிள்ளைகளுக்கு இந்த உறவு இந்த மாதம் சற்று ஓங்கும். லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட சொல்கிற பேச்சு கேட்கலையே, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்களே, பொண்ணும் சரி பையன் சரி சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்றீங்க இல்லையா, கண்டிப்பாக வந்து இந்த மாதம் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கிறாங்க. அந்த குழப்பத்துலேருந்து விடுபட்டு கண்டிப்பாக வந்து உங்கள் நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்பாங்க, கல்யாணம் பண்ணிக்குவாங்க. லவ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களா விரு அவங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்து விலகிடுவாங்க. நீங்கள் அதை பற்றி பெருசாக வரி எடுத்துக்க வேண்டாம், டென்ஷன் ஆக்க வேண்டாம், மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் திருமணம் ஆகவில்லை என்று நீங்கள் ஏங்கிட்டுருக்கீங்களா, கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு அரசாங்க வேலையே கண்டிப்பாக அந்த மாதத்தில் அமைய வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்க வேலை ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை அரசாங்க உத்தியோக மாப்பிள்ளை கண்டிப்பாக வருது. அதேபோல் பெண் பெண் பார்த்து கொண்டு இருக்கும் ஆண்களுக்கும் திருமணத்திற்காக நல்ல வேலையில் உள்ள பெண், அரசாங்க வேலையில் உள்ள பொண்ணும், இல்லை கம்பெனியில் நல்ல உயர் பதவியில் இருக்கிற பொண்ணும், படித்து நல்ல அந்தஸ்தில் உள்ள வசதியான இடத்துல ஒரு பொண்ணு தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி ஆணும் பெண்ணும் சரி, நீங்கள் நினச்ச மாதிரியே மாப்பிள்ளை கண்டிப்பாக கைகூடும். திருமணத்திற்காக சுபகாரியம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு இதுவரை இந்த திருமண தடையெல்லாம் தோஷங்களெல்லாம் விலகி இது இதுவரையும் செய்த பரிகாரங்கள்லாம் வேலை செய்ய போகுது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியம் நடக்கும். நட்பு வட்டாரத்தில் இருந்த அந்த மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் விலகி நட்பு வட்டாரம் ஓங்கும். புதிய நட்பு வர வாய்ப்பு இருக்கிறது. ஒரு புதிய விஐபியுடைய தொடர்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நட்பு வட்டாரத்தில் பிஸ்னஸ் பண்ணிட்டுக்கிறீங்களா, ச்சே இப்படி இந்த தொழிலை கழிச்சிடலாமா அப்படின்ட்டு கூட மனசு ஓடும் உங்களுக்கு. பார்ட்னர்ஷிப்லையும் விலகிடலாமா அப்படின்னு எண்ணம் கூட ஓடும். அதெல்லாம் வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும், மனஸ்தாபம் விலகும். நீங்கள் அந்த பார்ட்னர்ஷிப்பில் கண்டினியூ செய்யலாம். அது இல்லாமல் வேணாம் கூட தனியாக கூட நீங்கள் செய்யணும்னு சொன்னாலும் தனியாக ஒரு தொழில் தொடங்கலாம். அதுக்காக இன்னும் அமைப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் மனசு உடஞ்சிடாதுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தொழில் தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. பிரிந்து போன கணவன் மனைவி கூட இந்த மாதம் ஒன்று சேருவார்கள். ரொம்ப அருமையாக இருக்கிறது வாய்ப்பு. திருமணம் மறு திருமணம் செய்ய காத்து கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் கண்டிப்பாக வருமா, கண்டிப்பாக வரன் அமையும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லைஃப் தான் நம்மளுக்கு இப்படி போயிடுச்சு, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிடுறாங்களே, இல்லை அவசரப்பட்டு லவ் பண்ணிக்கின்னு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோமே, வாழ்க்கை பாழாக போச்சு அப்படின்னு டைவர்ஸ் ஆகிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்க கூட நீங்கள் வந்து தைரியமாக உற்சாகமாக ஸ்டெப்பு எடுங்க. அடுத்து அமைகிற மா அடுத்து வர வேண்டிய ஒரு லைஃப், செகண்ட் லைஃப் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்குண்டான நேரம் அமைஞ்சிருக்குது. அதனால் நீங்கள் வரேன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்கள் அதாவது வேலையில் போகிற இடத்துல பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கிறது. வேலை செய்கிற இடத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணிடலாம். நண்பர்கள் மூலிமா சரி பண்ணிவிட்டு நீங்கள் வேலையை தொடரலாம். உங்களுக்கு அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு தொழிலில் ஒரு தடைகள் வரும், பிரச்சனை வரும். ஸோ வேலையே பறி போகிற அளவுக்கு கூட ஒரு சூழ்நிலை வரும். அதனால் வந்து எச்சரிக்கையாக இருங்க. சஸ்பெண்ட் ஆகிற மாதிரி சூழ்நிலை வருந்தால் அதை எப்படி தடுக்கணும், அதை என்ன செய்யலான்னு வந்து அந்த ஆலோசனை பண்ணி அது மாதிரி நடங்க. இப்போ வந்து அதாவது வேலை கம்பெனிலேருந்து வேலையை விட்டு தூக்கிட்டுங்களுக்கு கூட மறுபடியும் வேலையை கூப்பிட்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கூட வேலை செய்கிறவங்களால தான் கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்து போகும். அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. நீங்கள் அரசாங்க வேலையை முயற்சி பண்ணுறேங்க, இந்த மாதம் ஒரு சாதகமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும். பத்தில் சூரியன் இருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக பரீட்சை எழுதுனா கூட பாஸ் ஆகிடுவீங்க. அதாவது யூனிஃபார்ம் போட்ட வேலை, ரெவன்யூ சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்கத்தில் வேலை கிடைக்கிது. அரசாங்கம் சாத சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அரசாங்க வேலையாக ஏதாவது போயிருந்தீங்கன்னா கூட ஒரு ம விஓ பார்க்க போகணும், ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் போகிறீங்க, அந்த வேலை பட்டு பட்டுன்னு முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஏன்னா அரசாங்கம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. போகிற வேலை பட்டுன்னு முடிச்சுட்டு வருவீங்க. இதுக்கு முன்னாடிலாம் தடங்களாக நிறையா நடந்துருப்பீங்க. ஸோ அதான் நடக்கிற வேலையில் இந்த மாதம் வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருந்த புற்று பொறாமை, பொச்சிருப்பு இதெல்லாம் விலகி தொழில் இந்த மாதம் அமோகமாக நடக்க போகுது. ஜவுளித்துறை, நகைக்கடை, ஃபேன்சி ஸ்டோரு, மளிகை கடை, என்னென்ன பிஸ்னஸ் இருக்கோ அத்தனை பிஸ்னஸுகளும், ஆயில் பிஸ்னஸ், இரும்பு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இந்த மாதம் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் வந்து ஆள் பற்றாக்குறை வரும், அந்தளவுக்கு கூட்டம் உங்கள் கடைக்கு வந்து சேருவார்கள். அதே மாதிரி ஸ்வீட் பேக்கரி தொழிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடைக்கு ஆள் எடுத்து போட்டு நீங்கள் செய்யலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பெரிய பெரிய கம்பெனி நடத்துகிறவங்களாம் கூட இந்த மாதம் அமோகமாக இருக்கிறது. டர்ன் ஓவர் கோடிக்கணக்காக டர்ன் ஓவர் பண்ணுறவங்களும் இந்த மாதம் அமௌண்ட்டு ஈஸியாக டர்ன் ஓவர் பண்ணலாம். நீங்கள் உங்கள் தொழிலாளர்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. தொழிலாளர்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் சலுகைகளை செய்ய செய்ய உங்களுக்கு ஆதாயம் அருமையாக இருக்குது. ஒரு குடும்பத்தில் வயதானவர்களால் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது, ஆதரவு இருக்குது. குடும்பம் அப்பா அம்மாவை கவனிங்க, அப்பா அம்மாவை சோறு போடுங்க, புற்று வழிபாடு செய்யுங்க. புற்று வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. அதனால் வந்து கும்பரா கும்ப ராசி, அதாவது சாரி meena rasi நேயர்களே, உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். வம்பு வழக்கு முக்கியமாக இதுவரையில் இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தீர்வு வரப்போகுது. அந்த தீர்வுக்கு வந்து முதன்மையாக உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு பேச்சு வார்த்தையால் அதெல்லாம் தீர்வுக்கு வரப்போகுது. அதை கண்டிப்பாக முடிச்சுக்குங்க. புதுசாக எதுவும் வம்பு வழக்கு போயிடாதீங்க. அதனால் வந்து இருக்கிறத வந்து முடிக்கிறதுக்கு காலம் சாதகமாக இருந்தனால அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு நிம்மதியாக இருங்க. உங்கள் குலதெய்வ அருளால் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.